இந்தடா மிட்டாய்.
வீடியோ எடுத்து எடுக்கிறியா?
மிட்டாய்
தின்னி பண்ணலாம்.
மிட்டாய் வாங்கிக்க.
ஓபன் பண்ண போறோம்.
என்னாச்சு?
ஃபர்ஸ்ட் சின்ன கிஃப்ட்.
அது நான் ஓபன் பண்றது.
அப்ப பெரிய gift.
வா, இங்க பாரு ஓய்.
ஃபர்ஸ்ட் பாரு திவ்யா, சின்ன கிஃப்ட் ஓபன் பண்றோம். இதுல என்ன இருக்கு?
என்னம்மா?
ஆராதனா அக்கா கொடுத்தது.
மதுரையில இருந்து வந்திருக்கு.
வாவ், குச்சி கிளிப்பு. அப்புறம் வளையல்.
ஏய், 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 அவளை அவளை முதல்ல பாருடி.
வளையல்.
அது முதல்ல வளையல் விடுடி. ஏய், அவ ட்ரெஸ் எல்லாம் சரண்யா,
காய் கழுவிட்டு கேக் கொடுத்தாமா?
கேக்க கொடுக்காத, ஐஸ்கிரீம் மிட்டாய் வேணா கொடு. மிட்டாயும் கொடுத்தா
இந்த கேம் பிக்க போறோம். இது வந்து நான் கொடுத்த கிஃப்ட்.
கீழே உட்காரு.
உண்டியல்.
இங்க திருப்பி காட்டு.
அந்த சேர்
Poster set for Samritha.
தோடா.
Third gift வந்து
தானியா, தானியா, உட்காரு, கீழே உட்காரு.
என்னோடதான்.
கீழே இறங்கு.
ட்ரௌசர், அப்புறம் ஒரு ட்ரௌசர், அப்புறம் ஒரு ஷர்ட்.
அடுத்து
என்னப்பா?
நெக்ஸ்ட் எங்க பெரியம்மா.
இது
தியானிகா இருக்கு. தியானிகா கொடுத்த கிஃப்ட் பிரிக்கலாம். ஆ, பிடிச்சிட்டேன், பிடிச்சிட்டேன்.
ஆ?
வாங்குற இடத்துல பேக் பண்ணி சொல்லி கொடுத்துருந்தா.
வாவ், கோழி பொம்மை.
கோழி கோழி.
ஏய்.
கொக்கோ. ஏதோ தெரியாம.
விடு, விடு, அப்படியே விடு, அப்படியே விடு. எடுக்காத, அதை எடுக்காத, எடுக்காத.
என் கிஃப்ட் இதெல்லாம்.
தாத்தா போன் அடிங்க, வரவே இல்லை.
ஃபர்ஸ்ட் சமிதா.
சமிதா.
நல்ல வேளை சர்வேஸ் ஒரு பேக் வாங்க மாட்டியா?
சமிதா, இங்க பாரு.
ஏய்.
ஏய், போட்டு விடு, போட்டு விடு. போட்டு விடு, போட்டு விடு.
அதை குடிங்க.
அந்த
முத முத வாங்கினா
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு சிரி.
ஏய்,
ஏய், அங்க பாரு, சிரி.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
அங்க பாரும்மா கேமராவை.
இங்க.
அடுத்து இன்னொன்னு அதுக்கு ஏத்த மாதிரி தான் இருக்கு. அதையும் போட்டு விட்டுறலாம். அடுத்து இத கழுத்துல, இத கழுத்துல போடுவோம்.
இங்க பாரு, இங்க பாரு பாப்போ.
அங்க பாருங்க.
ஏய்.
போடு, நில்லு. அமைதியா நில்லு, அஞ்சு நிமிஷம். போடு, நில்லுடா.
அடுத்து ஸ்நாக்ஸ் பாக்ஸ்.
இதை மட்டும் நீ எல்லாத்தையும் காட்டு, என்னைய விட்டு கேடையாக்கி பூரா ஐடியா போட்டுக்கிறாங்க. சூப்பரா இருக்கு. ஏடா பாப்பா, யானி?
வேணாம், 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 வேணாம்.
ஸ்நாக்ஸ் பாக்ஸ்.
ஏய். ஸ்கூலுக்கு போகுது.
இங்க பாரு சமிதா, உனக்கு பிடிச்ச பில்டிங் செட்.
என்னமா வாங்குறாங்க, கொடுக்குறாங்க, எனக்கு ஒண்ணு கொடுக்குறாங்க.
நாங்க அடுத்த வருஷம் உனக்கு கூட இது பூரா வாங்கிடுவோமே, பேசாம இல்லையா?
சமிதா ரொம்ப நாளா கேட்ட.
அந்த செயினை.
இதெல்லாம் தேவையில்லை.
அப்புறம் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் கிஃப்ட் இதெல்லாம்.
நல்ல வேலை பில்டிங் செட்
ஒன் டூ த்ரீ இருக்குல்ல, அது மாதிரி வாங்கிட்டு வந்துருக்கோம்.
இது வந்து ரொம்ப ஸ்பெஷல் கிஃப்ட்.
பாட்டு பாடு.
என்ன மாமா கோழி தவுதா? இத பாருங்க, ரொம்ப ரொம்ப
எடுத்து விட்டா இழுக்கிறப்ப லைட்.
ஏய், இங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
இதாங்க, இதை பாருங்க, இந்த கிஃப்ட் பாருங்க.
உங்க அக்கா தூக்குற மாதிரியா? சூப்பர். இதை எப்படி போட்டீங்க?
ஆமா, போடுறா பாத்தியா?